இந்தா.
பொங்கல் பொங்கல் தை பொங்கல் பொங்கல்
பொங்கல்
பொங்கல் பொங்கல் தை தை பொங்கல் பொங்கல்.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
இவ பாட விட மாட்டா, நான் அப்புறமா பாடுறேன்.
பொங்கல் பொங்கல். ஹாய் எல்லாருக்கும், எல்லோருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை.
ஹாய் கல்பனா, இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் thank you, same to Kalpana, Pongal வாழ்த்துக்கள்.
Same to you, same to you, same to you. Advance advance happy birthday Kalpana.
hi Anna அக்கா, Happy advance happy birthday.
Advance copy advance advance. உங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, எனக்கு மட்டும் அட்வான்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? நன்றி அண்ணா.
என்னது
என்ன நன்றி அண்ணாவா? என்ன சாப்பிட்ட கல்பனா? என்ன இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கா? இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே வெஜிடேரியன் தான் இருக்கும்.
அது எனக்கு தெரியும், நான் ஒன்னும் கேட்கல, நான் அங்கே தான் கேட்டேன்.
அரா அராரிரோ. கல்பனா காலையில வீடியோ வந்துருந்துச்சு பாத்தியா? காமெடி கேங்கர் முந்தா நேத்து ஒன்று வந்துச்சு, இன்னைக்கு ஒன்று வந்திருக்கு பொங்கல் அதுவுமா. என்ன மாமா கேட்டீங்களா?
நான் வெள்ளை பொங்கல் எல்லாம் காய்கறியும் அப்படியா? சரி சரி, எல்லா காய்கறி போட்டு குழம்பா? வெள்ளை பொங்கல் எல்லாம் காய்கறி போட்டு குழம்பு. சூப்பர் சூப்பர், நல்லாதான்.
அதென்ன வெள்ளைக்காய்?
காய்கறிமா, வெள்ளை பொங்கல் தெரியாது.
வெண்பொங்கலா?
ம்
ஆ
அது பார்த்தா என் அண்ணன் இன்னைக்கு பார்க்கல, இப்பதான் தூக்கி என்னது கல்பனா?
வீடியோ பார்க்கலையா? முந்தா நேத்து ஒரு காமெடி கேங்கர் வீடியோ வந்துச்சு,
அப்படியா? சரி சரி சரி.
இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
தூங்கி எழுந்தியா இப்பதான்? சரி சரி.
நமக்கு தூக்கம்தான் முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
நமக்கு தூக்கம்தான் முக்கியம்.
நான் எழுந்துரு பாப்பா.
தைய தைய தக்க தைய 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 தக்கம். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
நம்ம உறவினர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல்.
இன்னும் எனக்கு காப்பியே கொடுக்கல.
சரி, நான் துணி துவைச்சு வரேன். நீங்க
ஆ.
வரவங்க கிட்ட பேசிருங்க அக்கா. சரி சரி.
Okay okay okay.
இங்க மாமியார் வந்திருக்காங்க. அப்படியா? சரி.
சரி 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 சரி.
ராகுல் ஹாய் அக்கா அண்ணா.
ஹாய், ஹாப்பி பொங்கல் ராகுல்.
ஹாப்பி பொங்கல் ராகுல்.
வணக்கம் வணக்கம். ஜோரா போச்சா?
ஆமா, பாட்டி புருஷன் வந்துட்டான்.
டேய், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேடா.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேக்காக பாட்டி புருஷா. நண்பர்கள் அனைவருக்கும் மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், நாட்டுக்கோழி பொங்கல், பன்னி பொங்கல், சக்கரை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுதான் நீ லைக் பண்ணுவ.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேடா. நாளைக்கு, ஆமா, நாளைக்கு சொல்ல முடியுதோ இல்லையோ, நாளைக்கு. ஆமா, நீ எங்க போய் மாடி முட்டி கிடக்குறியோ?
ஆமா.
என்ன ஜல்லிக்கட்டு போறேன் ஜல்லிக்கட்டு போறேன்னா போக வேண்டியதானே? எதனா ஒரு கோதால குதிக்க வேண்டியதானே உள்ள?
களத்துல இறங்கு கக்கா.
ஒண்ணு மாட்டு கொம்ப நீ பிடி, இல்ல மாட்டு கொம்பு வயித்த பிடிக்கட்டும்.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
சூப்பர் சாட் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க.
ஞாயிற்றுக்கிழமை போவாங்க, அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. அப்படியா கல்பனா? சரி சரி சரி.
சரி, நீ தொடர்ந்து வீடியோ பார்த்து திட்டிட போறாங்க, நீ வேலையை பாரு.
ஆனா நம்ம என்னது அவினாபுரத்துலயா?
அவனியாபுரம் எங்க ஏரியா தான், எங்க ஏரியா தான்டா அவனியாபுரம்.
இல்ல, ராகுல் ராகுல் அங்கதான் இருக்காங்க.
ஓ, அவனியாபுரம் எங்க ஏரியா தான் ப்ரோ.
சாப்பிட்டீங்களா ராகுல் ப்ரோ? எப்படி போச்சு பொங்கல்லாம்?
அவனியாபுரம் அந்த பஸ் வந்து திரும்புது பாருங்க ரைட்ல, அதுலயே ஒரே ரோடு போனீங்கன்னா திருப்பரங்குன்றம். ரா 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 ரா.
பாட்டி புருஷனால காணோம்.
வரும் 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 வரும். நீங்க அதுலயே நேரா போனீங்கன்னா பேரையூர் பைபாஸ் பிடிச்சிரும். பேரையூர் காரியாப்பட்டி அப்படி போயிடும். நீங்க வலது பக்கமா திரும்பினீங்கன்னா திருப்பரங்குன்றம். ஏ பொங்கல பொங்கல மோட்டு பொங்கல்.
அவங்க தூங்குறாங்க, அதுக்குள்ள போய் துவைச்சிட்டு வராங்க.
ஓகே.
ஆ, சரி சரி, போயிட்டு வாங்க.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்கோ. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
சாப்பிட்டேன் அக்கா. ஜல்லிக்கட்டுல இருக்கேன். அங்க இருந்து தான் லைவ் பாக்குறேன்.
ஓ, ஓகே.
ஓ.
ஓகே.
ஜல்லிக்கட்டுல இருக்கீங்களா? சரி.
சரி, அப்படியே உங்க மொபைல்ல ஒரு வீடியோ எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க ப்ரோ. நாங்க எங்க சேனல்ல போட்டு விடுறோம். லைவா லைவா.
அப்படியே பாட்டி பசங்க கூட்டிட்டு போங்க ப்ரோ.
அவனை தூக்கி அங்க தூக்கி இறக்கி விட்டுருங்க. எதனா நல்ல
விட்டுருங்க. ஏதாவது ஒரு காளை அடக்கட்டும்.
எதனா ஒரு நல்ல மாடா வரும்போது தூக்கி விட்டுருங்க. மேல குத்துனாலும் சரி, கீழே குத்துனாலும் சரி, அவன் குத்து வாங்கணும்னு குறிக்கோளா இருக்கான்.
ஆமா, அதான் உன்னோட நீண்ட நாள் ஆசையா?
எனக்கு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வீடியோ, ஏதாவது ஒரு வீடியோ நல்ல ஒரு மாடுபிடி இதாக எடுத்து போடுங்க ப்ரோ. நான் உங்க பேரை சொல்லி எங்க சேனல்ல போட்டுக்கிறேன். Done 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 done. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. ஜாக்கிரதையா இருங்க ப்ரோ. ஏதாவது ஓரஞ்சாரமா கரெக்டா மேல மேலே எதனா மேலே இருங்க, கீழே இது பண்ணாதீங்க. ஏன்னா மாடு கண்ட மணிக்கு சுத்தி எங்கிட்டா ஒரு பக்கம் ரவுண்டிங்ல இருக்கும். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
கொட்டியா ஷாப்புக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தர எவ்வளோ ஆகும்?
யாரு?
யாருன்னு தெரியல.
என் ஃப்ரெண்டு தான் இருக்காப்ல ப்ரோ. அவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவார். என்ன என்ன இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்? யார் நீங்க? எங்க இருந்து பேசுறீங்க? எங்க இருக்கு அட்வர்டைஸ்மெண்ட்? எங்க எடுக்கணும்? சுபாவா? சுபா கிட்ட தான் நான் சொன்னேன் அட்வர்டைஸ்மெண்ட் பத்தி.
இல்ல இல்ல, சுபா இல்ல. ட்ரெஸ் ஷாப்புக்கா?
ஓ, உங்க பேரு ப்ரோ? அவர் பேர் என்னம்மா?
KOTIன்னு போட்டுருமா? KO TI, KOTI, ரெண்டு வார்த்தை.
KO கொடின்னு கொடி தான் வருது.
சென்னை அம்பத்தூர். நானும் அம்பத்தூர்ல இருக்கேன்.
அப்படியா? என்னோட
ஹாய் தேவி சிஸ்டர்.
வணக்கம், வணக்கம் தேவி சிஸ்டர். டைரக்டர் நம்பர் தரவா ப்ரோ? நோட் பண்ணிக்கிறீங்களா? நான் அவரே வந்து உங்கள்கிட்ட பேசுவாப்ல நேரடியா.
கொடி ராஜாவா? Happy Pongal Devi sister.
Happy Pongal Devi sister, வணக்கம். நம்ம சேனலை லைக் கொடுத்துருங்க. அம்பத்தூரா இருந்தா அங்கே சுபா தான் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். அதுதானே அம்பத்தூர்ல வேலை செஞ்சுச்சு. வெற்றி தமிழ்.
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் வேணா டேரக்டரு வித் அவர்கிட்ட எல்லாமே இருக்கு, மைக்கு கேமரா எல்லாமே இருக்கு. அவரே வந்து சூப்பரா பண்ணி கொடுப்பாப்புல.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கா? இன்னைக்கு என்ன சிஸ்டர்?
இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு திதி சிஸ்டர்.
அப்பளம், கேசரி அது மாதிரி தான். சிம்பிளா தான்.
சிம்பிளா பண்ணியாச்சு. ஏதோ நம்ம கிட்ட பைசா இருந்ததை வச்சு கொஞ்சோண்டு வச்சு பண்ணியாச்சு. ஏன்னா இன்னைக்கு அம்மாவுக்கு இரண்டாம் ஆண்டு திதி நாள் இன்னைக்கு.
நினைவு திதி நாள்.
நான் நினைவு நாளோட திதியை கொடுக்கணும்ல. ஒரு
மாமா, என்னம்மா உதைக்கிற?
நான் தரையில தட்டினது அங்க அதிருது, வேற ஒன்றும் இல்லை.
கண்ணாடி போட்டு கழுந்து.
ஏன் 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 ஏன்?
போட்டுக்கோ கண்ணாடி. போ.
ஐயா கைய கைய. அம்மா கண்ணாடியே காணோம்மா.
அது அண்டர் லேக் பண்ணலாமா? அது அண்டர் புரியலையே ப்ரோ, என்ன சொல்றீங்க? நம்ம அண்டர் 3 சில லேக் ஆயிடு இல்லையா?
அப்ப அவர் ஏதோ கலாய்க்கிறார் போல.
கலாய்க்கிறார் தான். ஆமா ஆமா, கரெக்ட்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சூப்பர் சாட்டிற்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எஸ் எஸ் எஸ், வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
சுடலை கணேஷ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சுடலை கணேஷ்.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சூப்பர் சாட்டிற்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சுடலை மாடசா கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடல மாட சாமி, சுடல மாட.
3 லேக்ஸ்ல பண்ணணும். கலாய்க்கிறேன்.
எஸ்.
அதுதான் ப்ரோ, நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் பண்ணுங்க, பட் டைரக்டர் நம்பர் தர்றேன், அவர்கிட்ட தான் நீங்க பேசணும். என்ன கடை, என்ன மெத்தடில் வேணும்.
சுடலை கணேஷ்.
ஹாய், வணக்கம்.
கணேசன், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
உங்களுக்கு கண்டென்ட் எப்படி வேணும் அப்படிங்கிறது நீங்க டேரக்டர்கிட்ட தான் பேசணும். கேமரால பண்ணா ஓகேவா, இல்ல ஐபோன்ல பண்ணா ஓகேவா?
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
சுடலை கணேஷ், உங்க சாங் சூப்பர். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அட பொங்கல பொங்கல.
ஹாய் ப்ரோ, லைக் பண்ணது லைக் போட்டாச்சு. சந்திரசேகரன், ஹாய் சந்திரசேகரன், எப்படி இருக்கீங்க?
சந்திரசேகரன் வணக்கம். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு லைக் கொடுத்துருங்க.
லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசா வராங்க சூப்பர் சாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சொடலாமாட சாமி, சொடலாமாட சாமியும் நான் தான், பூசாரி நீதான் சூட ஏத்திக்காமி கருப்பா.
பொங்கல்.
ஆ, ஆ. ஓ, உலகமே பொங்கல் தான் கொண்டாடு.
பொங்கல்.
பெட்.
எப்ப?
என்ன என்ன போயிட்டான் போல.
வேற லைஃப் போயிருப்பாங்க.
பாட்டி புருஷன்.
ஆளு
இவங்க நம்மளை குத்தி கொலை பண்றதுலயே இருக்காங்கன்னு ஓடிட்டான் போல.
சுடலை கணேசன்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். வெற்றி தமிழ் சேனல்.
புதுசா வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. சூப்பர் சாட்டிற்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே. எல்லாரும் பொங்கல் கொண்டாடிட்டீங்களா?
பொங்கல்.
வா வாத்தியார் படம் பார்த்தீங்களா? என்ன படம் பார்த்தீங்க எல்லாரும்?
வா வாத்தியாரா?
ஆ.
பொங்கல் பொங்கல்.
ஓ, கம்முனு ஏரியா.
பொங்கல். சரி, சரி, சரி.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
ஏன் நெட்டு ஸ்லோவா இருக்கா என்னன்னு தெரியல.
அப்படியே நின்றுச்சா?
நான் இன்னும் பொங்கல் கொண்டாடலையா?
ஓ.
சுடலை கணேசன்.
நாங்களும் பொங்கல் கொண்டாடலை. இன்னைக்கு எங்க அம்மாவுடைய திதி நாள், ரெண்டாவது வருஷம். அதனால இன்னைக்கு சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு விட்டுட்டோம். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆ, ஆ, ஆ.
முடியல.
ஆ, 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 ஆ.
முடியல. முடியல.
வா.
ஏய். கொஞ்ச நாள் கேப் விட்டாலே அப்படிதான் இல்ல மாமி?
ஆ, இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு கேப்பு? வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. எல்லாரும் இப்போ இந்த சேனல் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்கம்மா. லைவா மாடு இதை போயிட்டு இருக்கும். அதான் சொல்றாப்புல அவனியாபுரத்துல.
இங்க நாளைக்கு தான் பொங்கல் கொண்டாட்டமா? அப்படியா ப்ரோ? சூப்பர்.
ஓ, மாட்டு பொங்கல்.
ஓ, இன்னைக்கே வந்துருமா?
ஆ? இப்போவே லைவா போயிட்டு இருக்குடா அவனியாபுரத்துல. அதான் சொன்னாப்லையா ராகுல், கவனிக்கலையா?
ஆ, ஆமா ஆமா ஆமா.
நாளைக்கு நான் அடுத்தடுத்து நீ எல்லாம் இப்ப அலங்காநல்லூர் தான் இருக்கிறதுலே பெரிய ஜல்லிக்கட்டு. பாலமேடு, அவனியாபுரம் இதெல்லாம் சின்ன சின்னது. அலங்காநல்லூர் தான் இருக்கிறதுலே பெருசு, வாடி பெருசு. பயங்கரமா இருக்கும் மாடெல்லாம்.
ம்ஹும்.
வாடி பெருசா இருக்கும். எங்கத்தையும் மாடெல்லாம் வரும். இங்க கொஞ்சம் சின்னதா இருக்கும்.
இல்ல, டுமாரோ தான் ஃப்ரைடே, அதனால.
கலாய்க்கிறாங்க.
ம். நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை, உனக்கும் தெரியுமே. என்ன ராகுல் மதுரை சுத்தியே சுத்திக்கிட்டு இருக்காப்புல, எப்ப கேட்டாலும்.
மதுரைக்காரர் தானே?
அப்படியா?
இல்லையா?
இல்லையா, அப்ப கோயம்புத்தூர்ல அப்பப்ப இருக்காரு. எதுனா ஒரு வேலையா மதுரைக்கு தான் நான் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன், அங்க இருக்கேன் அப்படின்னு.
அம்மா, பேசுறியாம்மா உங்க ஒழுங்கா?
யாராவது இருக்காங்க?
ஹாயா படுத்துக்கிறேன்.
யாராவது இருக்காங்க?
வருவாங்க, நீ இழிஞ்சு உட்காரு முதல்ல. அப்புறம் பைக்கிராணி கிட்ட புடிச்சு குத்துறேன்.
Bye. Hi hi hi. சொல்ல சொல்ல
என்னது?
இனிக்குதடா.
நானும் பஹ்ரைன்ல இருக்கிறேன். நாளைதான் பொங்கல் கொண்டாட்டம். அப்படியா? சரி சரிங்க.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. சொல்ல சொல்ல. இன்றைய எங்க அம்மாவுக்கு திதி நாள் ப்ரோ. அதனால நாங்க இன்னைக்கு எதுவுமே பொங்கல் கிங்கல் வச்சுக்கல. அவங்களுக்கு மட்டும் படையல் விட்டுட்டு சாமியை கும்பிட்டாச்சு. முருகா.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க
சப்ஸ்கிரைப்.